அடுத்து கோவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பங்கேற்றுள்ள T N Rising முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் சுமார் ஒரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் நூற்று ஐம்பத்தி எட்டு தொழில் நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. முதலில் அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
L M W Group will invest one thousand fifty crores in Coimbatore, creating one thousand three hundred thirty jobs in general manufacturing, A and D, R and D, and electronics for Airbus and Boeing. C R I Pumps will invest two thousand sixty crores across multiple districts, generating two thousand jobs in pumps and motors manufacturing. Shakti Aircraft Industry will invest five hundred crores in Tirupur, creating thousand two hundred jobs for a two and four-seater trainer aircraft manufacturing unit.
இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்கிட கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். நாற்பத்தி மூணாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் முதலீட்டில் நூற்றி ஐம்பத்தி எட்டு தொழில் நிறுவனங்களுடன் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருப்பதாக அறிகிறோம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். கோவை அடுத்த சின்னியம்பாளையத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர ஹோட்டலில் தான் T N Rising, அதாவது முதலீட்டாளர்கள் மாநாடு வந்து நடைபெற்று வருகிறது. முதலமைச்சர் தலைமையில் இந்த மாநாடானது நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு கோடி முதலீடும், அது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சத்தி எழுநூத்தி ஒன்பது இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய இந்த மாநாடாக இருக்குது என தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புதிய தொழில்களுக்கான நூத்தி ஐம்பத்தி எட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருப்பதாகவும், கோவையில் மட்டும் நாலாயிரம் கோடிக்கு புதிய முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த கோவையை சேர்ந்த முன்னணி நிறுவனங்களான இந்த சிஆர்ஐ பம்ப்ஸ் மற்றும் எல்எம்வி குரூப் உள்ளிட்ட நிறுவனங்களும் வந்து குறிப்பா இந்த சிஆர்ஐ பம்ப்ஸ் நிறுவனம் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி அறுபது கோடி மதிப்பிலான விரிவாக்க திட்டத்தையும் இதன் மூலமாக இரண்டாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பும் உருவாகும் என தெரிவிச்சிருக்காங்க. அதே போன்று எல்எம்டபிள்யூ நிறுவனம், அதாவது விமானியல் பாதுகாப்பு, ஆராய்ச்சி மேம்பாடு, மின்சாதன துறைகளில் வந்து ஆயிரத்தி ஐம்பது கோடியை வந்து முதலீடு செஞ்சிருக்காங்க. இதன் மூலமாக ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பேருக்கு வேலை வாய்ப்பு. இது மட்டும் இல்லாம ஹட்சன் ஆக்ரோ ப்ராடக்ட்ஸ் நிறுவனம் எட்நூத்தி அறுபது கோடி முதலீடு செய்திருக்காங்க. இதன் மூலமாக நானூறு பேருக்கு வேலை வாய்ப்பு என இந்த கோவையை சேர்ந்த மற்றும் கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பல்வேறு முன்னணி நிறுவனங்கள் வந்து அவங்களுடைய அடுத்த கட்ட விரிவாக்க திட்டங்களையும் முதலீடையும் வந்து இந்த T N Rising இதுல வந்து இணைச்சிருக்காங்க. இதன் மூலமாக புதிய வேலை வாய்ப்புகள், புதிய முதலீடுகள் கிடைத்திருப்பதை வந்து இந்த T N Rising அந்த தற்போது நடக்கக்கூடிய முதலீட்டாளர் மாநாட்டில் வந்து கிடைத்திருப்பதாக தகவல் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து இந்த நிகழ்வானது நடைபெற்று இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கொடிசியாவில் நடைபெற்ற முதலீட்டர் மாநாட்டோடைய தொடர்ச்சியாக கோவையில் மீண்டும் இந்த இரண்டாவது முதலீட்டாளர் மாநாடு நடைபெறுவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.